வணக்கங்க. இன்றைக்கி நம்ம செய்ய போகிற டிஷ் என்னென்னா, கொங்கு நாடு ஸ்டைலில் எப்படி புதினா சட்னி செய்கிறதுன்னு உங்களுக்கு செஞ்சு காட்டுறேங்க. அதுக்கு தேவையான பொருள் தேங்காய் பூ எடுத்து வச்சுருக்குறேங்க. இவ்வளோ கடலைப்பருப்பு, உப்பு, அடுத்து மிளகாய். புதினா காரம் இருக்கிறனால மிளகா கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. உங்களுக்கு காரம் வேணும்னா போட்டுக்கோங்க. மிளகா அந்த அளவில், புளி இந்த அளவில், பூண்டு, சரிங்களா? அடுத்து கடுகு தாளிக்கும் போது போட்டுக்கலாங்க. இவ்வளோதாங்க. வாங்க போகலாம் வீடியோக்குள்ளே. நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சூடாகிடுச்சுங்க. லைட்டாக எண்ணெய் ஊற்றிக்கலாம், லைட்டாக எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. நான் எப்படி வறுக்கிறேன்னு மட்டும் பாருங்கள். அதுதான் இந்த சட்னிக்கு கொங்கு நாடு ஸ்பெஷல். அதாங்க. ஃபஸ்ட்டு பருப்பு போட்டுக்கலாங்க. கடலை பருப்பு ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு ஸ்டைலில் வைப்பாங்க. coimbatore இல் இதாங்க ஸ்டைலு. நல்லா இருக்குங்க. இந்த அளவில் போதுங்க. அடுத்து புளியை போட்டுக்கலாங்க. புளி நல்லா வணங்கணுங்க. புளி வணங்கணும். அடுத்து தேங்காவும் வணங்கணும், உப்பும் வணங்கணும், எல்லாமே வணங்கணுங்க. அடுத்து மிளகாய் போட்டுக்கலாங்க. வரமிளகாய். உங்களுக்கு கொஞ்சம் காரம் நிறைய சாப்பிட்றவங்க காரத்தை போட்டுக்கோங்க. அடுத்து தேங்காய் பூ போட்டுக்கலாங்க. பூண்டும் போட்டுக்கலாங்க. எல்லாமே ஒட்டுக்கா போட்டு வணக்கணுங்க. உப்பு போட்டுக்கலாங்க. உப்பு போட்டுக்கலாங்க. கல்லுப்பு போட்டுக்கலாம். உங்களுக்கு கொஞ்சம் உப்பு காட்டம் பத்தலைன்னா தான் நீங்கள் தனியாக போடணுங்க. இல்லைன்னா அதையும் போட்டு வணக்கணுங்க. உப்புலேருந்து வணக்கியிருக்குங்க. எல்லாமே வணக்கியிருக்குங்க. புளி வணக்கியிருக்குது, உப்பு, மிளகாய், அடுத்து பூண்டு எல்லாமே போட்டு போட்டு வணக்கியிருக்குதுங்க. பாருங்க, நல்லா வந்து வணங்கிருச்சு பார்த்தீங்களா? இந்த டயத்தில் புதினா போட்டுக்கலாம். புதினாவில் காரம் இருக்குங்க. அதனால் நீங்கள் காரத்தை பார்த்து போட்டுக்கோங்க. வரமிளகா இல்லை அப்படின்னா நாங்கள் எங்களுக்கு காரம் சாப்பிடுவோம் அப்படின்னா போட்டுக்கோங்க.
வணங்கிருச்சுங்க. இது அம்மியில் அரைச்ச பயங்கர டேஸ்ட்டுங்க. இங்கே coimbatore சைடில் ஆட்டாங்கல், சின்ன ஆட்டாங்கல்லாக இருந்தால் அதில் போட்டு ஆட்டுறாங்க. பயங்கரமாக இருக்குங்க. கொங்குநாடு ஸ்டைல் புதினா சட்னி ரெடிங்க. இது சாப்பாட்டுக்கும் வச்சுக்கலாம். சாப்பாட்டுக்கும் போட்டு இங்கே இருக்கிறவங்க சாப்பாட்டுக்கும் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றாங்க. கட்டியாக இருக்குதுங்க. நீங்கள் இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்கும் எடுத்துக்கலாங்க. இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அனைவரும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனல் பேர் tamil creekங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.